இரண்டு கண்களையும் தொலைக்காட்சியின் மேல் போட்ட வண்ணம் கச்சான்களை உடைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் முத்துசாமி ஐயா. பின்னர் தொலைக்காட்சியில் இறுதி கட்டம் போய்க் கொண்டிருந்த பொழுது தனது கடைசி கச்சானை எடுத்து வாயில் போட்டார். அது உக்கி போன உளுத்து போன ஒரு கச்சானாக இருந்தது. அது அவரது வாயில் மிகவும் மோசமான சுவையை ஏற்படுத்திவிட்டது. இப்பொழுது படமும் முடிந்துவிட்டது, கச்சானும் முடிந்துவிட்டது. ஆனால் வாயிலே கசப்புத்தன்மை மாறவே இல்லை. கடைசி கச்சான் நல்லதாக இருக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம். இப்பொழுது இவ்வளவு நேரமும் அனுபவித்த மகிழ்ச்சியெல்லாம் தலைகீழாக போய்விட்டது.
சரி, இப்பொழுது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் என்ன நடைபெறுகிறது என்று பார்ப்போம். இந்த உலகில் ஒரு குழந்தை பிறக்கிறது. ஒரு குழந்தை உலகினுள் நுழையும் தருணத்தில் அதன் பெற்றோர் அதை அன்புடனும் அக்கறையுடனும் அரவணைத்துக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்லும் போது குழந்தை வளர்கிறது. ஒரு குடும்பத்தின் அர்ப்பணிப்பால், அரவணைப்பால் வளர்க்கப்படுகிறது. ஓரிரு ஆண்டுகளில் குழந்தை தனது பயணத்தை தொடங்குகிறது. முதல் அடிகள், முதல் வார்த்தைகள், பின்னர் பள்ளி என ஆரம்பித்து கள்ளம் கபடமற்று இருந்த நாட்கள் கற்றல் மற்றும் கண்டு அறிந்து கொள்ளும் ஆண்டுகளாக மாறுகின்றன. வகுப்பறையிலிருந்து உயர்கல்வியை அடையும் பொழுது அந்த குழந்தை இளம் வயது வந்தவராக மாறுகிறது. உலகிற்குள் அடியெடுத்து வைக்க ஆர்வமாக உள்ளது. பின்னர் அதற்கு தனது சொந்த வாழ்க்கையை தொடங்கும் நேரம் வருகிறது. அவர்கள் என்ன மேற்படிப்பு படிப்பது அல்லது என்ன வேலை செய்வது என தீர்மானங்களை எடுக்க ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் இருபதுகளின் நடுப்பகுதியை அடையும் நேரத்தில் வாழ்க்கையின் உச்சத்தில் இருப்பது போல் உணர்கிறார்கள். உலகம் பரந்த அளவில் திறந்ததாக தெரிகிறது.
வாழ்க்கை அழகாக இருக்கிறது.
அவர்கள் செல்லும் எல்லா இடங்களிலும் மக்கள் அவர்களுடன் நட்பில் இருக்க விரும்புகிறார்கள். அவர்களின் கவர்ச்சி, அவர்களின் ஆற்றல், அது காந்தம் போல மக்களை கவர்கிறது. அவர்களின் பெற்றோருக்கு இப்பொழுது அவர்கள் அவர்களின் குழந்தைகள் மட்டுமல்ல, அவர்கள் இளவரசர்கள் மற்றும் இளவரசிகள். குடும்பத்தின் பெருமை, அவர்களின் நம்பிக்கைகள் மற்றும் கனவுகள் தோன்றுகின்றன. ஆனால் காலம் செல்லச் செல்ல விஷயங்கள் மாறத் தொடங்குகின்றன. வாழ்க்கை, வேலை, உறவுகள், குழந்தைகள் என அழுத்தங்கள் அதிகரிக்கத் தொடங்குகின்றன. ஒரு கட்டத்தில் பொறுப்புகளின் பாரத்தினாலே நலிவடையத் தொடங்குகிறார்கள். இப்போது முதுமையின் அறிகுறிகள் உள்ளே வருகின்றன. ஒரு காலத்தில் இளமை மற்றும் உயிர் சக்தியுடன் பிரகாசித்த முகம் மெதுவாக மெதுவாக அதன் பளபளப்பை இழக்கிறது. ஒரு காலத்தில் அழகாக இருந்தது இப்போது மங்கத் தொடங்குகிறது. வயதாகும் போது தவிர்க்க முடியாதவை வருகின்றன. அவர்களின் உடல்கள் பலவீனமடைகின்றன. மேலும் நாட்கள் அதிகம் இல்லாதது போல தெரிகிறது. ஒரு காலத்தில் அவர்களிடம் இருந்த ஆற்றல் கலைந்து போகிறது. ஒரு காலத்தில் அவர்களை அருகிலிருந்து பாராட்டியவர்கள் இப்போது பின்னணியில் மங்கத் தொடங்குகிறார்கள். ஒரு காலத்தில் ரசிகர்கள் கூட்டம் இருந்த இடத்தில் இப்போது தனிமை இருக்கிறது. வேலை, குடும்பம், பெயர், புகழ் இவை அனைத்தும் படிப்படியாக அவற்றின் அர்த்தத்தை இழக்கின்றன. பலருக்கும் அந்த இறுதிக் காலங்கள் ஒரு முதியோர் இல்லத்தின் அமைதியான மூலைகளில் அல்லது அவர்களின் சொந்த வீட்டின் பழக்கமான சுவர்களுக்குள் கழிகின்றன.
ஒரு காலத்தில் அவர்களின் பெயர்கள் பயபக்தியுடன் பேசப்பட்ட இடத்தில் இப்போது அது ஒரு தொலைதூர நினைவாகவே உள்ளது. ஒரு காலத்தில் அவர்களின் கவனத்திற்காக கூச்சலிட்டவர்கள் இப்பொழுது அவர்களை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. அவர்கள் அமைதியாக அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களின் மனதின் இரைச்சல்கள் அமைதியை மூழ்கடிக்கின்றன. அவர்கள் தமது மனதில் கடந்த காலத்திற்காக, பிரபஞ்சத்தின் மையமாக இருந்த காலத்திற்காக, அவர்களின் பெயருக்கு ஏதாவது அர்த்தம் இருந்த நாட்களுக்காக ஏங்குகிறார்கள். அவர்களின் உடல்கள் பலவீனமடைந்து அவர்களின் ஆரோக்கியம் மங்கிவிட்டாலும் அவர்களின் மனம் வேலை செய்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு பெரிய சுமையாக தெரிகிறது. காலம் நழுவிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒரு காலத்தில் அறிந்த உலகம் அவர்கள் இல்லாமலே நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற புரிதல் ஏற்படுகிறது. அவர்கள் அமைதிக்காக ஏங்குகிறார்கள். தம்மை யாரும் கண்டு கொள்ளாதது ஒரு உள் கொந்தளிப்பை உருவாக்குகிறது. ஆறுதல் இல்லை. காலத்தின் போக்கு பிரகாசமான நட்சத்திரங்கள் கூட இறுதியில் மங்கிவிடும் என்பதை அவர்களுக்கு நினைவூட்டுகிறது. அவர்கள் இனி இங்கே இல்லாத ஒரு நாள் வரும். ஆனால் உலகம் எப்போதும் போல தொடர்ந்து சுழன்று கொண்டே இருக்கும். இதுதான் வாழ்க்கையின் சுழற்சி. நாம் பிறக்கிறோம், எழுகிறோம், பிரகாசிக்கிறோம், இறுதியில் சென்று விடுகிறோம். ஆனால் இவை அனைத்தும் அழகு, இளமை, புகழ் எதுவும் என்றென்றும் நிலைக்காது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. நமது வாழ்க்கையின் இறுதி காலங்களில் அந்த கடைசி கச்சான் போல் கசக்கத் தேவையில்லை. முதுமை, இழப்பு மற்றும் தனிமை ஆகியவை வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத பகுதிகள் என்றாலும் வாழ்க்கையின் இறுதியிலும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிக்க வழிகள் உள்ளன.
வாழ்க்கையின் கடைசி தருணங்கள் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அதை எப்படி அடைவதென்பதே பெரிய கேள்வி.
இது பற்றி ஞானிகளும் மகான்களும் என்ன கூறியிருக்கின்றார்கள் என பார்ப்போம். கபீரெனும் ஞானி அரசன் ஆண்டி என வந்தவர்கள் எல்லோரும் போகத்தான் வேண்டும். சிலர் சிம்மாசனத்தில் அமர்ந்து செல்வார்கள், சிலர் சங்கிலியால் கட்டப்பட்டு செல்வார்கள் என கூறுகின்றார். அதனது அர்த்தம் அரசன் சிம்மாசனத்தில் செல்வான், ஆண்டி சங்கிலியால் கட்டப்பட்டு செல்வான் என்று அல்ல.
சந்ததம் மூவாசை சகதியில் உழன்றனை சமரச சன்மார்க நெறித்தனை மறந்தனை சமரச சன்மார்க்க நெறித்தனை மறந்தனை. அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை? அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை? ஆதலினால் இன்றே அருமறை பரவி.
யார் ஒருவர் தம் வாழ்நாள் முழுவதும் அமைதியை உணர்ந்து வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு இறுதி நேரத்திலும் அமைதியை உணரக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கின்றது. கபீரெனும் ஞானி மேலும் கூறுகையிலே, நாங்கள் எந்த தெய்வத்தையும் தேவதைகளையும் வழிபட்டாலும் சரி, இறுதி நேரத்தில் யாரும் எங்களுக்கு உதவி செய்யப் போவதில்லை என கூறுகின்றார்.
பஜகோவிந்தம். மூடர்களே காலன் வருகின்ற நேரத்திலே நாம் கற்றறிந்த அறிவுகள் எதுவும் உதவி செய்யாது என கூறுகின்றது. எனவே தினமும் இறை நாமத்தை சிந்தனை செய்ய வேண்டுமென ஞானிகளும் மகான்களும் கூறினார்கள். இங்கே மிகவும் மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால் எங்களுக்கு இன்னமும் நேரம் இருக்கின்றது. இப்பொழுதில் இருந்து அந்த ஆனந்தத்தையும் அமைதியையும் பயிற்சி செய்தோம் என்றால் இறுதி நேரத்தில் அது மிகவும் இலகுவாக நமக்கு அமையக்கூடிய சாத்தியம் உள்ளது.
குரு கூறுகின்ற வார்த்தைகளை கேளுங்கள். ஒளி பரவி இருள் அகலுவதை காணுங்கள். குரு மகிமையை உணர்ந்தவர் தம் வாழ்விலே அன்பும் அமைதி ஆனந்தம் வந்து கூடுமே.